முதலில் ஒரு சிறு கதை, ரொம்ப சின்ன சிறு கதை, அதை படித்து விடுகிறேன். இது என்னுடைய கதை தான். இது ராபர்ட் கிளைவ்னு பேர். நம்ம குவிகம் மேகசைனில் வந்த கதை, ஒரு கற்பனை கதை தான். 1752 1ஆம் தேதி ஏப்ரல் மாதம், ராபர்ட் கிளைவ் டைரியிலிருந்து. இன்று திருச்சி மலைக்கோட்டைக்கு கீழே உள்ள கிளைவ் ஹவுஸ் என்ற எனது வீட்டில் தங்கியிருக்கிறேன். எதிரே அழகான குளம், அருகே மெயின் கார்டு கேட், பேரக்ஸ் முழுதும் குதிரைப்படை வீரர்கள், போர் தளபதிக்கான சரியான அறை. கடந்த வாரம் முழுவதும் ஒரே அலைச்சல். புனித ஜார்ஜ் கோட்டையிலிருந்து ஒரே மூச்சில் குதிரையில் வந்ததன் களைப்பு என்னை முற்றிலும் ஆக்கிரமித்திருந்தது. அப்படியே தூங்கிவிட்டேன். திடீரென்று உபதளபதி எழுப்பினான். பிரெஞ்சு படை மெயின் கார்டு கேட் வரை வந்துவிட்டதாம். என் மனைவி மகள் இருவரும் காலையில் தான் கல்யாணத்துக்கு போயிருந்தார்கள், இன்னும் வரவில்லையே. பிரெஞ்சு படை அவர்களை பிடித்திருக்குமோ? சார்ஜ் என்று ஆணையிட்டு என் குதிரையில் பாய்ந்தேன். என்னுடன் 500 குதிரை வீரர்களும் வந்தனர். மெயின் கார்டு கேட் திறக்கப்பட்டது. மார்ச் என்று கத்திக்கொண்டே பாய்ந்தேன். என்ன ஆச்சரியம்! எதிரே வெறும் பொட்டவெளி. பிரெஞ்சு படை வீரன் ஒருவனையும் காணோம். பக்கத்தில் மரத்தின் மறைவிலிருந்து இரு குதிரைகள் மெதுவாக வரும் சத்தம் கேட்டது. இருவர் கரங்களிலும் அழகிய பூங்கொத்துக்கள். வாழ்க ராபர்ட் கிளைவ் என்று என் மனைவி தமிழில் சொன்னாள். இல்லையம்மா, வாழ்க லார்ட் கிளைவ் என்று என் மகன் சத்தமான ஆங்கிலத்தில் கூறினான். இருவரும் என் அருகே வந்து மெதுவாக, இன்று ஏப்ரல் 1 முட்டாள்கள் தினம் என்று சொல்லி சிரித்தனர். 500 வீரர்களுடன் குதிரைகளுடன் சேர்ந்து சிரித்தன. அவர்கள் தளபதி முட்டாளாக்கப்பட்டதற்காக. வேறு வழி, நானும் சிரித்தேன். இப்படிதான் ராபர்ட் கிளைவ் டைரியில் வந்ததுன்னு சொல்லி ஒரு கற்பனை கதை இது. நன்றி.